ஹாய் ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நான் வெஜிடேரியன்ஸுக்கு இது வந்து சைவ மீன் குழம்புன்னு சொல்லலாம். வெஜிடேரியன்ஸுக்கு வாழைக்காய் புளிக்குழம்புன்னு சொல்லலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcomes to Dheeps Delicious Kitchen. இதுக்கு ரெண்டு பச்சை வாழைக்காய் எடுத்துக்கலாங்க. அதை தோல் சீவி நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ தோல் சீவி எடுத்துட்டோம். இதை இப்படி சைடாக கிராஸாக வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தால் தான் மீன் ஷேப் கரெக்டாக வரும். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு இனியும் மீன் ஷேப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நடுவில் ஒரு சின்ன டைமண்ட் மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை தேவையில்லைன்னா விட்டுறலாம். இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோங்க. வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்தி நம்ம இதை வந்து ரெண்டு நிமிஷம் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டாங்க. இதை மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்துட்டுருக்க சமயத்தில் நம்ம ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் வெள்ளை ரவை, சின்ன சின்னதாக கட் பண்ண கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் இருக்கிற மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா ஒரு பேட்டர் பாத்திரத்தில் நம்ம கலக்கி வச்சிட போகிறோம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, வாழைக்காயும் வெந்துருச்சுங்க. இது வெந்ததை நல்லா தண்ணியை வடித்து எடுத்துட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவில் ரெண்டு பக்கமும் தடவி நம்ம எல்லா பீசஸையும் எடுக்க போகிறோம். இப்போ எல்லாம் தடவி எடுத்துகிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது அரை மணி நேரம் அப்படியே நல்லா ஊறட்டும். அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனோ இல்லை ஒரு தவாவோ சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி நம்ம தவா ஃப்ரை பண்ணி எடுங்க. பொரித்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கிறோம். இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இப்படி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போது இது கூட ஒரு தேங்காய் அரவையும் ரெடி பண்ண போகிறோம். இதே மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், நாலுலேருந்து அஞ்சு முந்திரி, அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ நான் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டி சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்தி நல்லா பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்தி நம்ம பொரிய விடுறோம். இது கூட பத்து பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்திருக்கோங்க.
ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது கூட இருபது சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தி நம்ம வதக்க போகிறோம். இப்போ கல்லுப்பு சேர்த்தி வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கிறோம். இது நல்லா சேர்த்திட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு லெமன் சைஸ் புளியை நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அந்த தண்ணியை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்திட்டு புளி தண்ணியும் நம்ம மசாலாவும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. கொஞ்சம் நம்ம உப்பும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு இந்த டைம் சேர்த்திட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்திட்டு கொதிக்க விடலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வாழைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்திக்கலாம். பார்த்திங்கன்னா மீன் மாதிரியே இருக்குங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ வாழைக்காய் சேர்த்துனதுக்கப்புறம் நமக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிச்சு வந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் நம்ம சேர்த்திக்கிறோம். இந்த வெல்லம் சேர்த்தும் போது குழம்பு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு நம்ம ம நார்மல் மீன் குழம்புலையுமே கொஞ்சம் வெல்லம் சேர்த்தி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட சேர்ந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பச்சை கருவேப்பிலை தூவிட்டு நம்ம இதை மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நம்மளோட சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.